Hi my families, இது நம்ம channel love with Ruby style. நான் உங்கள் ரூபி. இன்றைக்கி என்ன வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாரு ஃபங்க்ஷனுக்கு போனோம். போயிட்டு முடிஞ்சிட்டு ரொம்ப நேரம் ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்தோம். ரிட்டர்ன் வரப்போ சரி ராஜா சர்மா வீடும் இங்கே தான் இருக்குது, சரி அவங்கள பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். இங்கே தான் திருப்பூருக்குள்ளே இருப்பான். ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ வீட்டுக்கெல்லாம் போய் பார்க்கவே முடியாது. நாங்கள் அஸ்வின் சார் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க. அவங்க வீடு எங்களுக்கு பக்கம், நாங்களும் போவோம். இவங்க வீடெல்லாம் கொஞ்சம் தூரம்னால அடிக்கடி போனதில்லை. கால் பண்ணுறப்ப நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படிம்பா, கண்டிப்பாக வருவோம் அப்படிம்பாங்க. ஆனால் வரமாட்டாங்க. அது மாதிரி நாங்களும் அப்படி சொல்லுவோம், போனதில்லை. இப்போ இப்படி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லார் வீடும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால், இப்போ துர்காவும் வந்திருக்காங்களா, அவங்களும் போவாங்க. அப்போ சரி நம்மளும் போயிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு யாராவது போகிறப்போ அப்படியே ஜாலியாக போயிட்டு போவோம். அந்த மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே இதை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி துர்கா கார் போயிட்டு இருக்கு. இது என்ன ஏரியா மாமா?
Bus stand, new bus stand.
New bus stand. புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அவங்க வீடு போல. ஓகே வந்துட்டோம். ஓகே போகலாம்.
ரெண்டு பக்கம் படி.
ஒரு வீட்டுக்கு ரெண்டு பக்கம்
அப்படியே வந்துடலாம். இப்படி.
ஆ சைக்கிள் எனக்கு
எவ்வளோ வெறும் கியூஆர் கோடு
கொடுத்துரு.
கீழே போட்டுறத.
மட்டும்.
அப்புறம் போச்சு. ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய்
இரு, காஃபி அடியான்னு கேக்குறேன்.
ஆ, அது புரியுது புரியுது.
சொல்லுடா.
ஆ சிச்சு, அதை எடுத்து கூட. ஆல் அவுட், அது மேல பட்டுரும். அவங்க உட்காந்துருக்காங்க.
அப்படி பண்ணக்கூடாது.
எங்களுக்கு தான் சர்மா சிக்கன் பிரியாணி வந்து பண்ணியிருக்காங்க முட்டை.
கொஞ்சம் குழஞ்சிருச்சு, மன வருத்தமா இருக்கு எனக்கு வேற.
மன வருத்தப்படாத சர்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே பாரு, சிக்கன் பிரியாணி
நல்லா இருக்கே பேரு, சங்கட பிரியாணி.
கம்மி கம்மியா போடு சர்மா. பாசெல்லாம் சாப்பாட்டுல காமிக்க வேணாம்.
அக்கா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்கக்கா, எனக்கு
கம்மியா
கொஞ்சமா போதும்,
நிறைய போடுறேன்.
போடு, அப்பதான் அடுத்த அட்டம்ப்ட் நாங்க வாங்குவோம்.
இல்ல, ஆனியன் இங்க வச்சிருக்க பாரு.
என்னம்மா எப்படிம்மா இருக்கு? சூப்பரா இருக்கா?
அவர் குலோப் ஜாம் சாப்பிட்டு சொல்றாருக்கா. ம், இரு.
வேண்டாம் ரொம்ப சாப்பிடாத, சாப்பாடு சாப்பிடலாம். குலாப்ஜாம் வேண்டாம், அது நல்லா இல்லை, வேண்டாம்.
வேணாம், சாப்பாடு சாப்பிடலாம்.
வாய் பாரு எப்படி இருக்குன்ட்டு.
குலாப்ஜாம் வேண்டாம், அது நல்லா இல்லை,
பிடிக்காது.
ராஜா எடுத்து குடுறா.
உடம்புக்கு ஒத்துக்காது.
லைட்டா தண்ணி வச்சு ஊத்திட்டேன்டா.
நாங்க தான் சொன்னோம் குழஞ்சாதான் சீக்கிரம் ஜீரணம் ஆகும், குழஞ்சாதான் பிரியாணி பிடிக்கணும்.
எங்களுக்கு அப்படிதான் பிடிக்கும்.
தட்டு எடு ராஜா,
அதுதான்.
அதனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்மா பண்ணிடுச்சு.
ம்
இருப்பா,
எடு ராஜா டக்குன்னு.
அப்படியே நீங்களும்
இருங்க ராஜா.
வாசமே பயங்கரமா இருக்கு.
ஆ, உட்கார்
வாசம் நல்லா இருக்குல்ல?
ம், டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கு.
உப்பு மட்டும் நான் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன்க்கா. உப்பு கம்மியாக போட்டிருக்கேன். ஓகேவா? இல்லை ரொம்ப படுங்காலமாக இருந்தாலும் அப்படியே சொல்லிடுங்க. இல்லை ராஜா நட்டுக்கு வேணாம்.
உப்பு வேணுங்கிறவங்க தூவி விட்டுக்கோங்க.
ஆ, ஒரு ஒருத்தவங்க ரொம்ப சப்புன்னு சாப்பிடுவாங்க, அதனால நான் கம்மியாக போட்டேன்க்கா. கச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது?
நல்லா இருக்கு. உப்பு மட்டும் லைட்டா பத்தல, மற்றபடி ஒண்ணுமே இல்லை. இல்ல
உப்பு தான்
உப்பு மட்டும் தான் பத்தல, மற்றபடி எல்லாமே ஓகே. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கொலையில நல்லா தான் இருக்குதா?
சூடாக சா நல்லா தான் இருக்கு.
ம்
இப்படிதான் இருக்கணும். இன்னும் விதையா இருந்தா நல்லா இருக்காது.
அது ஒரு ஜீரணமாகாம.
பரவாயில்ல, இப்படி கொஞ்ச நேரத்துல செஞ்சது பெருசு இல்லை.
ம்
இன்னொரு நாள் பர்ஃபெக்டாக செஞ்சு தரேன்க்கா. ராஜா இந்தாங்க.
அடுத்த தடவை மட்டன் பிரியாணி.
நன்றி.
ஏய் ராஜா தண்ணி கொடு. நீயும் சாப்பிட்றா ராஜா? தண்ணி எடுத்துக்கோ. நான் போட்டு கடைசி.
என்னங்க இந்த சாப்பிட்டு சாப்பிடுவீங்களா?
ஏய் இந்த சரக்குலாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ரொம்ப கைக்க வேணாம்.
ஆமா அது வேண்டாம், அது நம்ம சாப்பாட்டுல
அது வேணாம், வெள்ளை சரக்கு எடுத்துக்கோ.
சாஸ் இவ்வளோ இருக்கு.
போட்டதான் ஃபர்ஸ்ட் ஒயிட் டேபிள் கூட.
சுச்சுமா உனக்கு
பிரியாணி பிடிக்காது.
ராஜா நிஜம்தான்.
ரொம்ப நாள் செஞ்ச பழக்கம் மாதிரி.
நல்லா இருக்கு, உப்பு மட்டும் இல்லை.
உப்புல விட்டு லைட்டா எனக்கும் பத்தல, மற்றபடி ஓகே.
இது என்ன பிரியாணி மசாலாவா இல்லை சிக்கன்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராஜா சர்மா வீட்டில இருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வர அங்கேயே லேட்டாக தான் கிளம்புனோம். மணி எட்டு மணி இருக்கும். எட்டு மணிக்கு கிளம்புனோம். அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்குமே கொஞ்சம் நைட் நேற்று நைட்டே ஃபீவர் வேறு. அதனால ஃபீவர்னால் கொஞ்சம் ஒரு நார்மலாக சளி பிடிச்ச ஒரு ஃபீவர் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. காலையில் ஸ்கூலை அனுப்பிட்டேன். ஏன்னா ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேன்னு மூணு நாள் லீவு வருது, அதனால ஸ்கூல் அனுப்பிட்டேன். ஆனால் ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் அம்மா கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க கொஞ்சம் ஃபீவர் கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு. அதனால மறுபடியும் அங்கேருந்து கிளம்பி வந்து பாப்பா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு வந்துக்கிட்டு இருந்தால் காரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. காரில் அந்த கிளச்சா ஏதோ ஒன்று ஸ்டார்ட் ஆகலை, வண்டி அணத்துது. அதோட அதை போய் சர்வீஸ் பண்ணுற இடத்துல விட்டுட்டு அப்புறம் அவங்க எங்களை கூட்டிகிட்டு போய் வீட்டுக்கு விட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே சட்டுன்னு பாப்பாவுக்கு சுடு தண்ணியெல்லாம் காய்ச்சி எடுத்துக்கிட்டு டாக்டருக்கு கூட்டிகிட்டு போனோம். நான் ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னா நூறு இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. நார்மல் தான், நூறு இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஃபீவருக்கு தனியாக மருந்து, மூக்கு சளி, மூக்கடைப்பு, இந்த மாதிரி படாத பாடுபடுத்திட்டா. அதான் கால் வலிக்குதுமா, கால் அழுத்தி விடுமாங்கிறா. கால் அழுத்தி விட்டுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு திடீர்னு ஃபீவர். ஃபங்க்ஷனுக்குமே பாப்பா கூட்டிகிட்டு போகிற ஐடியா தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நைட்டே இந்த மாதிரி ஒரு மாதிரி நைட்டே ரெண்டு மூணு தடவை உட்காந்து வாமிட் எடுப்போம்ல, அந்த மாதிரி சளி நெஞ்சிலே இருந்தால் அது துப்பவும் முடியாது குழந்தைங்களால. தூக்கத்தில் அது என்னங்கிறதும் தெரியாமல் உட்காந்து இப்படி பண்ணுறா, இப்படி வருதுமா வருதுமான்னு. அப்புறம் சளியான்னு கேட்டதுக்கு ஆமா அப்படின்ட்டு ஒரு ரெண்டு டைம் சளியாவே இது வாமிட் பண்ணுனா. இப்போ மூ அதனால வேண்டாம், வீட்டில் இருந்தாலுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் எடுக்கட்டும். நம்ம வீட்டில் வச்சுட்டோம்னா வீட்டில் பார்க்க ஃபுல்லாக தூங்குறது இல்லை, விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. அதனால ஸ்கூலில் போனால் கூட பரவாயில்ல. அங்கே நல் ஆ காலை
எல்லாமே காலையில் நல்லா தான் இருந்தது. நைட்டு தான் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தது. வந்து காலையில் வந்து நல்லா தான் இருந்தாங்க. சரி, அதனால காலைல உடம்பு சரியில்லாம இருந்தால் கூட நம்ம வீட்டிலேயே வச்சுருக்கலாம். காலைல நல்லா இருந்தனால சரி ஓகே அப்படி சொல்லிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
ஓகே நான் அனுப்பினேன். ஏன்னா லைட்டு
ஆனால் வந்து பார்த்தா சாயந்தரம் வந்து ரொம்ப முடியல.
ரொம்ப கண்ணுலலாம் நீர் கோர்த்த மாதிரி ஆயிருச்சு. அந்த சளி வந்து
ஆமாம், சரி அதனால தான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகலான்னு போயிட்டு இருந்தோம். கார் இதுவரை நல்லா இருந்தது, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. திடீர்னு பார்த்தா இதாகல.
நல்ல வேளை ஃபங்க்ஷன் எல்லாம் போயிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் போயிட்டு வந்துட்டோம்.
ஆமாம்மா, இங்க போற வழியில எல்லாம்
வந்து தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இல்லைனா கூட போகிறப்ப இருந்தால் இன்னும் ரொம்ப இதாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம்.
வந்தோடனே தான் அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆனோடனே சரி வண்டி மூவ் ஆயிரும்.
நின்றுச்சு. அந்த அங்க அந்த இடத்துக்கிட்டே நின்றுச்சு. இங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் சர்வீஸ் பண்ற இடம் வரும். அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். நான் அந்த அரை கிலோமீட்டர் தாண்டி முன்னாடியே நின்று போச்சு. ஒரு செட்டு கூட நகரல. அப்புறம் கால் பண்ணி அவர் வந்தான்னா வந்து பார்த்துட்டு இது சுத்தமா ஸ்டார்ட் ஆகாது, கிளச்சு போயிடுச்சு அப்படின்ட்டாரு. இந்த மாதிரி திடீர்னு ஒரு நல்ல விஷயம் எல்லாமே நடந்து வரப்போ திடீர்னு ஒண்ணு நடக்குது. இதே தாங்க எங்க வாழ்க்கை இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒண்ணு நாங்க நினைப்போம், திடீர்னு ஏதாவது ஒண்ணு செலவு வந்துரும், ஏதாவது ஒண்ணு ஆயிரும். அந்த மாதிரி தான் இப்ப கொஞ்ச நாளாவே நடந்துகிட்டு இருக்கு. அதுவே நமக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னன்னா நல்லா போய்கிட்டே இருக்கும்னு நினைப்போம், கடவுள் அந்த இடத்துல
இதுவே வர காலைல போனோம், நல்லா தான் இருந்தது, நல்லா ஜாலியாக இருந்தோம்.
ஹம்
போனோம், சமைச்சு சாப்பிட்டு நல்லா ஜாலியாக இருந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தா வரும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு.
கடைசியில இந்த மாதிரி ஒரு மன கஷ்டம். காரு, வண்டி, ஒரு பைக்கு ஏதாவது ஒரு செலவு வச்சாலும் மனசுக்கு ஏத்துக்கவே முடியாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறோம், அது இப்படி போகுதே அப்படிங்கிற மாதிரி ஆகிரும். அந்த மாதிரி தான் இதுவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ராஜா சர்மா வீட்லேயுமே நல்லா எங்களை கவனிச்சாங்க, எந்த குறையும் இல்லை. நம்ம அவங்க எப்படா இங்கே வருவாங்கன்னு இப்பெல்லாம் இருக்கு.
ஆமாம், சூப்பராக காமிச்சாங்க.
அந்த மாதிரி விளானா
ஆமாம், ஆனால் ரொம்ப நாளாக அவனும் வாங்கினேன் வாங்கினேன்னு கூப்பிட்டுட்டே இருந்தான், நம்மளால் போக முடியல.
போக முடியாது. நம்மளும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம், அவங்களால வர முடியாது.
அதே மாதிரி அவனாலே வர முடியல. இப்போ எதாச்சும் அவங்க எல்லாம் துர்கா அவங்கெல்லாம் வந்திருந்தாலும் சும்மா அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வந்தோம். போனால் சும்மா தான் போகலான்னு போனோம், அவங்களே போனால் வந்த உடனே சமைச்சு ரிஸ்க் எடுத்து எல்லாம் பண்ணி அவ்வளோ வேலையிலையும் வந்து பண்ணிட்டாங்கல்ல, பரவாயில்ல.
ம் பரவாயில்ல, ம் அதுவே பெரிய விஷயம்.
சரி விடு, நம்மளும் ஒரு நாள் கூப்பிட்டு விருந்து போட்டுடலாம்.
பரவாயில்ல. ஆ Virundhu போட்டுடலாம். இல்லை நமக்கு இங்கே இருக்க நமக்கு ரிலேஷன் எல்லாம் இங்கே கம்மி தான். நாங்களா வந்தோம், நாங்களாவே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் திருப்பூர்ல. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ரிலேஷன், இந்த மாதிரி ஒரு பழக்கத்துல வர ஒரு ரிலேஷனுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஏதாவது ஒண்ணுன்னா நமக்கும் வருவாங்க, அந்த ஒரு நம்பிக்கை தான். அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம போய் நிற்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். அந்த மாதிரி தான் ஒரு ரிலேஷன் மாதிரி ஆயிட்டாங்க இப்போ எல்லாருமே. அஸ்வின் சாரா இருக்கட்டும், கோயம்புத்தூர்ல துர்கா காந்தியா இருக்கட்டும், நாமும் இருக்காங்க இங்க இப்ப ராஜா சார், நிறைய பேர் இருக்காங்க. சுமதி, நம்ம பாலாகீர்த்தி, குயின் சிஸ்டர் எல்லாருமே இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு ரிலேஷன் மாதிரி நிறைய பேர் யாராவது பேரை கூட யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி எல்லாமே இப்போ ஒருத்தருக்குள்ள ஒருத்தர். நீங்களே நிறைய வீடியோல கேட்பீங்க, எங்க இருந்தா உங்களுக்கு ஃபங்க்ஷன் வரும், எல்லாரும் எங்க கிளம்பிட்டீங்க, உங்களை இப்படி பார்க்க சந்தோஷமா இருக்கும்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஒரு சில பேர் உங்களுக்கு மட்டும் எப்படிதான் இப்படி ஃபங்க்ஷன் வரும், எல்லாரும் ஒன்னா எங்க கிளம்புறீங்க அப்படிம்பாங்க. இதுதான் அவங்கவுங்களுக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷன்னா நாங்களும் ஒரு ஃபேமிலியா மாறி அவங்க கூட போய் ஐக்கியமாயிரோம். இதுதான் ரீசன், வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. நீங்க எங்களுக்கு வந்தா போதும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். நான் ஒரு நாளைக்கே எனக்கோ எங்க வீட்டுக்கோ பாப்பாக்கோ ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறனால எனக்கு ஆளா வந்து நின்னா போதும். அதுதான் அந்த நட்பு இருந்தா போதும், அந்த ரிலேஷன் இருந்தா போதும் கடைசி வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நைட் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இப்போ தான் பாப்பாவுக்கு மருந்து கொடுத்து அவளை ஓரளவு தூங்க வச்சு காலை அழுத்தி விட்டுக்கிட்டு இருக்கேன். இனி தூங்கணும். இப்போவே மணி பத்தே முக்கால் ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தூங்குங்க. Good night, bye.